ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இந்த blue colour, sandal colour, Black colour இதை மூணுத்தையும் வச்சுட்டு ஒரு crosscut கூட போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். ப்ளூ கலரில் வந்து எட்டு ஒயரும் சாண்டலில் வந்து பன்னெண்டு ஒயரும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரன்னிங் ஒயர் ப்ளூ கலரில் தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு கட் ஒயரும் வந்து ப்ளூ கலரில் எடுத்துக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட் knot போட்டாச்சு. அடுத்தது நம்ம வந்து ப்ளூ கலர் ஒயர் தான் ஜாயின் பண்ணணும். இப்போது இதே போல் நான் வந்து இன்னும் ரெண்டு நாட்டையும் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது நாலு knot போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது சாண்டல் கலர் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயர் எடுத்துகிட்டு நம்ம வந்து போடணும். நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது ப்ளூ கலர் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், ப்ளூ கலரில் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதே போல் வந்து இன்னும் மூணு knot போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. ஃபஸ்ட் லைன் போட்டாச்சு பாருங்கள். இந்த ஓரத்துலேயும் இந்த ஓரத்துலேயும் வந்து நம்ம ப்ளூ கலர் போட்டிருக்கோம். நடுவில் வந்து சாண்டல் கலர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது அதே ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் வந்து நம்ம சைடில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரினுடைய அளவே வந்து அளந்துக்கணும். அளந்துட்டு அப்படியே வந்து நம்ம லைனாக போட வேண்டியது தான். இப்போ அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு நம்ம வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்க ஒயரினுடைய அளவை விட்டுட்டு கட் பண்ணிடணும்.
இப்போ கட் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் நான் வந்து போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து எட்டு லைன் போட்டிருக்கிறேன். அடி போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது நம்ம வந்து Black colour wire எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இந்த சைடில் இருக்குது பார்த்திங்களா, அதே ஒயரினுடைய அளவு வந்து விட்டுறணும். இப்போ வந்து இதில் Black colour wire வச்சுட்டு நாலு knot போடணும். நம்ம வந்து நாலு நாளாக போட்டு கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அது போல் தான் இந்த கூடை போட போகிறோம். போட்டு முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரினுடைய அளவு எடுத்து அப்படியே வந்து இந்த Black colour ஒயரை வந்து கட் பண்ணிடணும். அதுக்கு அடுத்தது இப்போ இந்த சாண்டல் கலர் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, இந்த அளவு வந்து இந்த Black colour ஒயரை வந்து அளந்துக்கணும். அளந்துட்டு இப்போ நாலு knot போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த Black colour ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுறணும். இது போல் வந்து நான் சுற்றி போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது இந்த கட் பண்ணி விட்டுருக்குறோம் பார்த்திங்களா, அந்த Black colour wire எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு knot போட்டுடணும். அவ்வளோதான், போட்டாச்சு. இதே போல் நம்ம வந்து பாருங்கள், இந்த இடத்துல ஒரு knot போடணும். அதுக்கடுத்தது அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல இதே போல் நம்ம வந்து சுற்றி எல்லா இடத்துலையும் knot போட்டுடணும். நான் உங்களுக்கு வந்து போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த இடத்துலையும் போட்டுறணும். இப்போ பாருங்கள், சுற்றி போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், இந்த நாலு ப்ளூ கலர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து இந்த ரெண்டு ப்ளூ கலர் ஒயரை சேர்த்து ஒரு நாட்டு. அடுத்து அந்த பக்கம் பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ரெண்டு ப்ளூ கலர் ஒயரை சேர்த்து ஒரு நாட் போடணும். இப்போ ஒரு நாட் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இப்போ மேலே வந்து கிராஸ் ஆகுது பார்த்திங்களா ரெண்டு ப்ளூ கலரு, அதில் வந்து ஒரு நாட் போடணும். அவ்வளோதான். இப்போ வந்து ப்ளூ கலர் மூணு நாட் வந்துடும். அதுக்கடுத்து இந்த பிளாக் கலர் சைடில் வருது பார்த்திங்களா, அந்த ஒயரை வச்சுட்டு கிராஸ் ஆகுது பார்த்துங்க, அந்த ஒயரை வச்சுட்டு இப்போ போடணும். ஒரு நாட் போட்டாச்சு. இப்போது அதே ப்ளூ கலர் ஒயரை வச்சுட்டு இன்னொரு நாட் போடணும். அடுத்து இந்த பக்கம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பிளாக் கலர் ஒயரை வச்சுட்டு ரெண்டு நாட் போடணும். இப்போ மேலே வந்து ரெண்டு பிளாக் கலர் ஒயர் வரும், அது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு நாட் போடணும். இப்போது இந்த ரெண்டு பிளாக் கலரையும் சேர்த்துட்டு ஒரு நாட் போட்டாச்சு. அடுத்தது பாருங்கள், இங்கே ரெண்டு சாண்டில் கலரு, அதே போல் இந்த ரெண்டு சாண்டில் கலர் எடுத்துக்கணும்.
பக்கத்தில் ரெண்டு சாண்டல் கலருக்கு பாருங்கள், அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். போட்டுட்டு அதுக்கு அடுத்தது இந்த பிளாக் கலர் ஒயரை வச்சுட்டு போடணும். நான் சுற்றி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது போல் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது இப்போ எந்த இடத்துல ஒயருங்க வந்து கிராஸ் ஆகுதோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நம்ம வந்து அப்படியே நாட் போட்டு வர வேண்டியது தான். இதே போல் நான் சுற்றி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ மொத்தமாக போட்டு முடித்தாச்சு. இந்த அளவுக்கு ஒயர் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கூடையை உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ பாருங்கள் எப்படி சொருகிறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த மூணாவது நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ரைட் சைடு போகிறத ரைட் சைடு சொருகணும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, அந்த மூணாவது நாட்டுக்குள்ளே வந்து சொருகி விட்டுறணும். இந்த ஒயர் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த தூரத்துக்கு நம்ம சொருகி விடலாம். நான் மொத்தமாக இது போல் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சொருகி முடிச்சாச்சு. இது போல் தான் இருக்கும் பாருங்கள். சைடில் நடுவில் வந்து ப்ளூ கலர் வந்து இது கூடையினுடைய அடிபாகம். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.